எழுந்து லஞ்ச் கட்டி அவளை எழுப்பி குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்பி திருப்பி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு செஞ்சு அதுக்கப்புறம் உட்கார வச்சு படிக்க வச்சு எக்ஸாம் டைம்னா ஓவர் டைமா படிக்க வச்சு இதெல்லாம் பண்ணியும் நமக்கு செக் வைக்கிற மாதிரி வருமே.
குழந்தை நல்லா இருக்கணுமே நல்ல ஸ்கூலை தேடி அதுக்கு ஒரு ஃபீஸை கட்டி அவளுக்கு புக்கு பேகு அதுக்கு அட்டை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி டியூஷனுக்கு ஒரு ஃபீஸு, டான்ஸ் கிளாஸ்க்கு ஒரு ஃபீஸு, எஜுகேஷன் டூருக்கு ஒரு ஃபீஸுன்னு இவ்வளோ செலவு பண்ணி குழந்தைய சந்தோஷமா பார்த்துக்கிற நம்மளை குறை சொல்ல வருமே ஒரு நாள்.
அந்த ஒரு நாள் parent teachers meeting.
Parents teacher meeting.
ஆஹா, இது தேராது, வேற ஸ்கூல் பாத்துக்கங்க. வாலு வாலு வாலு, உங்க பையன் சரியான வாலு. வாய் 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 கூட கூட பேசுறான், கிளாஸே எடுக்க விட மாட்டேங்கிறான். எப்படி மேடம் வீட்ல இவனை சமாளிக்கிறீங்க? உங்க குழந்தை செம ஸ்மார்ட், ஆனா இந்த வாட்டி ஃபெயில். வீட்லயும் அப்படிதானா இல்ல ஸ்கூல்ல மட்டும் தானா? என்னால முடியல. கிளாஸ்ல பேசிக்கிட்டே இருக்கான், படிக்கிறதே இல்ல, கவனிக்கிறதே இல்ல. ஃபெயில் ஃபெயில். இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். உங்க பையன் ஃபெயில்.
<laughs>
என்ன ஓகே தானே?
நீங்கள் பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும் மேடம். <laughs> Rehearsal super madam.
என்னோட லாஸ்ட் பேரண்ட் டீச்சர் மீட்டிங் வர சொல்லு, ஒரு வழி பண்ணிடுறேன்.
Peon peon இங்க வாங்க.
அடுத்து நம்ம தான் என்ன பண்ணி தொலைச்சியோ
ஆ சொல்லுங்கள் சார்.
யாரு எந்த பேரண்ட் உள்ள இருக்கா இப்படி போட்டு கிளிகிளின்னு கிளிக்கிறாங்க?
கேன்னு சிரிக்கிற.
அதுவா சார், உள்ள பேரண்ட்லாம் யாரும் இல்லை.
அப்புறம்
அந்த டீச்சர் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பிராக்டிஸா?
ம்,
இது என்ன புதுசா இருக்கு?
ஆமாம் சார், இந்த வருஷத்தோட அந்த அம்மா வேற ஸ்கூலுக்கு மாறி போகிறாங்க.
ஓ,
ஓ
அதனால தான் இன்னைக்கு வர்ற பேண்ட்லாம் ஒரு வழி பண்ணிடலான்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்காங்க. பார்த்து சார், முத முறையாக நீங்கள் போகிறீங்க, உங்களை ஏதாவது பண்ணிட போகிறாங்க.
<laughs> எங்களை
சூப்பர்.
நாங்க பாத்துக்கிறோம்.
சார் மேடம் கூப்பிட்றாங்க, உள்ளே கூட்டு போங்க சார்.
உள்ளையா போயிருவோம், போலாமா?
ஆ.
போயிடுவோம்.
May come in miss?
Yes. ஓ, ஆழியாவோட பேரண்ட்ஸா? ப்ளீஸ் have a seat, உட்காருங்க.
Thanks.
Good morning miss.
ம்,
Hi miss, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஏதோ ஆழியாவோட புண்ணியத்துல ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கே மிஸ் உங்க புடவை.
அப்படியா? Foreign sorry.
O,
By the by, சாரோட ஷர்ட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
என்கிட்டேவா? ம், சரி.
ஆழி எப்படி மேடம் படிக்கிறா?
எங்க படிக்கிறா?
இங்க தானே படிக்கிறா? ஏய், ஸ்கூல் மாத்தி கூட்டு வந்துட்டியா?
இல்லையே, அவ இங்கே தானே படிக்கிறா.
ரெண்டு பேரும் ட்ரஸ்ட் மீ, நான் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறேன்.
சார், அத சொல்லல சார், ஒரு சாதாரண மேக்ஸம் கூட ஒழுங்கா போட மாட்டேங்கிறா, அத சொன்னேன்.
இல்லையே, மேக்ஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமே.
மேடம், அதுவும் நான் எடுக்கிற மேக்ஸ்னா ஆழியாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சார், அத சொல்லல சார். மேடம், 7 × 6 எவ்வளோ மேடம்?
42.
Correct madam.
Yes.
இப்போ 6 × 7 எவ்வளோன்னு சொல்லுங்க madam.
6 into 7, 7 into sine theta cos theta.
mummy 24.
ஆ, 24.
பாத்தீங்களா எவ்ளோ தப்பா மேக்ஸ் போடுறான்னு? அது எப்படி சார் 24 வரும்?
மேடம், இப்ப 7 இன்ட்டு 6 42வா? இப்ப 7 இங்க போயிருச்சு, 6 இங்க வந்துருச்சு.
ம். ம்.
அப்ப 24 தானே? என்ன மேடம், கரெக்டு தானே?
ம். இது என்ன சார் மேக்ஸு?